பரமகோ தாயே. பாதுகாக்க வேண்டோனே. ஓம் பரபரி நில்லு ஓங்கார திருசூலி ஓங்கார திருசூலி கொல்லத்தன்னே உலக மக்களுக்கு உணருளை புரிபவரே. உள்ளந்தன்னே உலக மக்களுக்கு உன்னருளே புரிபவளே. உலக மக்களுக்கு செம்பழகி வித்தையே உத்தமியே உத்தமியே பெருமை சக கேட்டிடவே விநாயகல பெருமை கண்ண பாடவே பெருமை சக கேட்டிடவே அம்மா விநாயகல பெருமை கண்ண பாடிடவே.
பண்ண புற ரோடு குட்டி பக்கம் நாண்டி
பண்ண போற ரோடு புள்ள பக்கம்
பண்ண புற ரோடு குட்டி பக்கம் நாண்டி வீடு.
அது பண்ண போற ரோடு புள்ள பக்கம் தாண்டி வீடு.
பண்ண புற பண்ண புற பண்ண புற ரோடு குட்டி பக்கம் நாடி பக்கம் நாடி பக்கம் நாடி வீடு. பத்து பல்ல காடு குட்டி பத்திர மணிக்கு வாடிய.
பண்ண போற ரோடு
புருஷங்குடிக்கார அவ புள்ளாருக்க போற. புருஷங்குடிக்கார அவ புள்ளாருக்க போற. ஒரு 100 ரூபாய புடிய என் முதுவ கொஞ்சம் தொடைய. ஒரு 100 ரூபாய புடிய என் முதுவ கொஞ்சம் தொடைய.
அண்ணன் தம்பி தடைய தடுக்கு தாண்டி மடையா. அண்ணன் தம்பி தடைய அவ தடுக்கு தாண்டி மடையா. அண்ணன் தம்பி கண்டா என்ன நடிக்கிடுவான்டா. அண்ணன் தம்பி கண்டா என்ன நடிக்கிடுவான்டா. காத்தா பருந்து போனா காத்திருப்பது நானா? எவ்வளவு காத்தா பருந்து போனா காத்திருப்பது நானா? அடி நாலு பேரு காத்தா நம்மள தூத்துவாங்க பார்த்தா. அடி நாலு பேரு காத்தா நம்மள தூத்துவாங்க பார்த்தா.
ஐயா ஜி.
ஏண்டி இருந்த புள்ள மனசுக்குள்ள குழப்பம். ஏண்டி இருந்த புள்ள மனசுக்குள்ள குழப்பம். அடி மனசுக்குள்ள குழப்பம் நம்ம எப்படி நாம பிழைப்போம்? அடி மனசுக்குள்ள குழப்பம் நம்ம எப்படி நாம பிழைப்போம்?
பொண்ணா பாரு,
பொண்ணு பாரு.
ஒல்லி பொண்ணு.
சத்தமா சொல்லணுமா?
ஏ பொண்ண வெடி வாடி ஏ நாரப்பி.
ஆமா, பள்ளத்திலே தான் பேசுவாங்க.
அட நான் அசந்திக்கிறேன் ஒரு மாசமா
ஏ பாப்பா,
வரட்டுமாடா, வராத யாரும் இல்ல வா.
வா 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 வா.
வா வழி வா.
ஏ வாடி ராஜா.
ஆடா கைத
வரட்டு மாடா சேர மாடான்னு சொல்லு.
ஆனா ஓடுற.
தகுட்டா
ஏ தகுர்தா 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 தகுர்தா. ஏ தகுர்தா, ஏ தகுர்தா, ஏ தகுர்தா,
ஏ தட்டிடா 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 தட்டிடா.
ஏ தகுதா
ஏ
ஏ
சின்ன மச்சான் பெரிய மச்சான்,
போடா
சின்ன மச்சான் பெரிய மச்சான்,
சின்ன மச்சான் பெரிய மச்சான், சிப்பு வாங்கி எனக்கு வச்சான். சிப்பு வாங்கி சின்ன மச்சான் பெரிய மச்சான், சின்ன மச்சான் பெரிய மச்சான், பொள்ளாச்சி போன மச்சான்,
ஏ தசிதா தசிதா.
பொள்ளாச்சி போன மச்சான், எனக்கு
போண்டா ரெண்டு வாங்கி வச்சான்.
பொள்ளாச்சி போன மச்சான்.
எனக்கு போண்டா ரெண்டு வாங்கி வச்சான்.
பொள்ளாச்சி போன மச்சான்.
போண்டா ரெண்டு வாங்கி வச்சான். போன மச்சான் கொண்ட ரெண்டு வாங்கி வச்சான். பொள்ளாச்சி போன மச்சான் கொண்ட ரெண்டு வாங்கி வச்சான்.
ஏ தட்டிட்டா தட்டிட்டா.
ரயிலேறி போன மச்சான் எனக்கு லட்டு ரெண்டு வாங்கி வச்சான். ரயிலேறி போன மச்சான் எனக்கு
லோக்கல் போட்டாரா?
இது ஒரு ஐயா ரயிலேறி போன மச்சான் தகுத தகுத ரயிலேறி போன மச்சான் எனக்கு எனக்கு லட்டு ரெண்டு வாங்கி வச்சான். லட்டு ரெண்டு லட்டு ரெண்டு ரயிலேறி போன மச்சான் ரயிலேறி போன மச்சான் லட்டு ரெண்டு வாங்கி வச்சான். லட்டு ரெண்டு. ஓ அண்ணா,
ஓ பாப்போ, ஓ பாப்போ,
ஓ என்னண்ணா பொண்ணண்ணா,
ஓ என்னன்னா பொண்ணோ
ஓ என் கூட பிறந்த அண்ணா,
என் கூட பிறந்தங்கண்ணா.
உன் பொண்டாட்டி தாலி இறக்கு.
கைத.
அண்ணனை போய் அப்படி பொண்டாட்டி தாலியா இருக்கு.
ஓ என்னண்ணா பொண்ணண்ணா, என் கூட பிறந்த என்ன என்ன
ஓ பாப்போ, மாலை
ஆனா பிறந்த குறை
மாலை.
படிக்காத தானே, படிக்காத சொல்லு.
ஓ
நான் பொண்ணா பிறந்த குறை, என் கூட பிறந்து என்ன ஒரு ஆணா பிறந்திருந்தா.
பொண்ணா பிறந்த கோர என் கூட பிறந்தங்க அண்ணா.
ஓ என்ன
ஓ எங்க பாப்போ,
ஒரு அண்ணன் தங்கி
இப்படிப்பட்ட சபையில ஒரு அண்ணன் தங்கச்சி எடி நில்றா டேய்.
ஒரு அண்ணன் தங்கச்சி. போடு போடு போடு. நீ
இந்த அடி
ஐயோ என்ன சூத்தடிக்கானே.
என்ன
ஒரு அண்ணன் தங்கச்சி நச்சரிக்கை நச்சரிக்கை.
என்ன உனக்கு சந்தேகம்ப்பா?
ஒரு அண்ணன் தங்கச்சிங்க இப்படிப்பட்ட சபையில ரெண்டு பேரும் இப்படி கட்டி பிடிச்சி அணையிறீங்களா?
தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டை
இது என்ன நியாயம்?
கட்டி பிடிச்சி நினைக்கிறப்பா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆஹா ஆ
ரொம்ப நாள் கழிச்சு பாப்பா
ஓ என்ன
ஆஹா
பாசமா வந்து அண்ணனை கட்டி பிடிச்சிச்சு.
என்ன என்ன அடிக்காதடா என்ன,
ஆ ஏமா
எனக்கு சூத்து மேல அடிக்காதா என்ன, எனக்கு பீ வந்துருந்தா என்ன.
ஏமா
பாரு ஐயா, பாரு ஐயா, தூத்து மராட்சி உனக்கு தூ வருமா?
அடிக்காத சுவாமி, பாப்பா கட்டி போடல.
கட்டி போடாத ஏன் வர?
ஓ என்ன
கட்டி போடாத ஏன் வர?
ஓ என்ன
ஆ
உங்களை பிடிச்சிங்க 500 வாங்கிங்க.
முருகண்ணா இப்பதான் வந்துகிட்டாரு.
ஓ என்ன நான் பொண்ணா பிறந்த குறை,
பாப்பா இந்த பூமியில நான் பொண்ணா பிறந்த குறை,
ஓ என் கூட பிறந்த என்ன
என் கூட பிறந்தங்கன்னா
ஒரு ஆனா பிறந்திருந்தா, ஓ பொட்ட மாதிரி எந்த நன்னா.
ஒரு ஆணா பிறந்திருந்தா
ஓ என்ன
என்னவா அடிக்காத, அங்க அடிச்சுக்காத, அங்க அடிச்சுக்காத.
அங்க அங்க கேக்குறான் அண்ணா, அங்க கேக்குறான்.
ஓ என்ன
என்ன மறுபடியும் மறுபடியும் அங்க அடிக்காத.
இந்த பாயா போன பூமியில நான் பொண்ணா பிறந்த குறை,
சொல்லுமா. சொல்லுமா.
இந்த மத்தள காரனுக்கு அந்த பாஸ்கர் மாமாக்கு நான் புள்ள பெத்த மாட்டான்றா என்ன
ஆ ஆ புள்ள கைதா கொடுமை சும்மா விடுவான்.
அதுக்குன்னு கட்டி
என்ன
கட்டி போற சும்மா விடுவான்.
போற சும்மா
ஓ
சொல்லுமா சொல்லுமா, சும்மா வச்சுக்காத.
சொல்லு பாப்பா, சொல்லுமா, என்னம்மா உனக்கு மனக்குறை?
சொல்லுமா, என்னம்மா என்ன உனக்கு குறை? என்ன உனக்கு குறை? அண்டாவில குறை வச்சுனா, குண்டால குறை வச்சுனா, பூவுல குறை வச்சுனா, பொட்டுல
ம், எவ்வளவு குறை விட்டா?
எதலமா கோர விட்டான்.
குறை வச்சுனா, எந்த குறை உனக்கு விட்டுக்கிறேன்?
வரக்கூடாத ஏழு நாலு விரல சுத்தி விட்டு போடு.
ஆ
ஓ என்ன
பாப்பா
என்ன மத்தளக்கார பாரு என்ன ஒண்ணு
ஓ என்னம்மா?
ஏன் மொச்ச மொச்ச
நிக்க வச்சு அடிக்கிறான், ஒண்ணு படுக்க வச்சு அடிக்கிறான்.
ஆமா, நல்ல முறை 2000 ரூபாய் 3000 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு.
அவன் 3000 ரூபாய் சம்பளம் வாங்குறான்.
ஐயோ ஏன்னா ஏன்னா அப்படிதானே கொடுத்த, ஒண்ணு நிக்க வச்சு அடிக்கிறான், ஒண்ணு படுக்க வச்சு அடிக்கிறான்.
அவங்க கம்பெனி வாதியாரு நல்ல முறை தானே கொடுத்தான். ஓ ஆ ஆமா.
ஏன்னா அங்க பூ என்ன
ஓ ஓ வீட்டுல வந்து ஒண்ணும் பண்ண மாட்டேறான். அப்ப வேணான்ற.
ஆனா உடனே கோயப்பட்டு அடின்னு காடு உள்ள போடுறான்.
சரி வேணான்ற. சரி அம்மா, உனக்கு நல்ல மாப்பிள்ளை ஒண்ணு பார்த்து வச்சுக்கிறேன்.
ஏன்னா என்ன மாதிரி மாப்பிள்ள?
ஓ என்ன மாதிரி மாப்பிள்ளை கேட்குற?
ஏன்னா மாப்பிள்ளை விட்டு அம்மா எப்படி இருக்கு தெரியுமா?
ஓ ஆ எப்படி?
அவ மாமா நானா காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே ஆறு மாசம் மாமா நானா குடியிருந்தே
காட்டுக்குள்ள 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 ஆறு மாசம் மாமா
காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே ரோஜா பூ மாமா நானா தோட்டத்திலே ஐயா தோட்டத்திலே 3 மாசம் மாமா நானா படுத்திருந்தேன் தோட்டத்திலே
தோட்டத்தில
சாமந்தி பூ மாமா நானா
ஏ தோட்டத்தில தோட்டத்தில
தோட்டத்திலே 4 மாசம் மாமா நான் குடியிருந்தேன்.
தோட்டத்தில ஏ தோட்டத்தில அங்க 4 மாசம் மாமா நான்
ஏன்னா எனக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை பாத்துக்கிறானா?
பாப்பா, எந்த மாதிரி மாப்பிள்ளைன்னு கேட்குற?
ஆமா.
நம்ம கம்பெனில சும்மா அவ்வளோ கம்மியான சம்பளம் கிடையாது.
ஆ ஆ ஆ
பாரு, அவர் 2500, மத்தளக்கார மாமா வந்து 5500.
என்ன யார மத்தளக்காரனா?
ஓ ஆமா ஆமா.
மத்தள என்ன கட்டிக்கணும். என்ன மத்தளக்கார மாமா நானா கட்டிக்க மாட்டேன் அண்ணா.
ஓ
ஏ தக்கிட்டா
மத்தளக்கார மாமா நானா கட்டிக்க மாட்டேன் அண்ணா ஒத்துக்க மாட்டேன்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
பாஸ்கர மாமா மத்தளக்கார மாமா நானா கட்டிக்க மாட்டேன் அண்ணா ஒத்துக்க மாட்டேன். அவன் ராவானா நிக்க வச்சு அடிப்பானா ஏத்துக்க மாட்டேன்.
பாப்பா.
என்ன மத்தளக்கார வேற என்ன மத்தால் தடிக்கிற மாதிரி நைட்டு போல என்ன ஆச்சுனோட என்ன?
ஓ வேணான்ற. சரி, நான் என்னன்றேன்? ஒண்ணு அது வேணாம். பாரு, இப்ப என்ன பண்ண மாலை போட்டாரு பாஸ்கர் மாமா, மாஸ்டரு மாஸ்டர் மாஸ்டரு.
ஆ ஆ வா பாஸ்கர மாமா. ஓஹோ
ஒரு எப்படி ஒரு கான்ட்ராக்ட் பேசினாரு, ஒரு 30,000 பேசுவார் ஒரு கல்யாணத்துக்கு. அவர் எல்லாம் சம்பாருங்க. அவர் வட்டிக்கிறேம்மா, பத்தியா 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 டோக்கன் போட்டாண்டி அம்மா, டோக்கன் போட்டான்.
சீல் குத்தியாச்சு பாப்பாவுக்கு.
அண்ணே, அதோ இந்த ஊர் சேர்ந்த பட்டன் மோகன், அதோ அஜித்குமார் அண்ணன், என் பாஸ்கர் மாமா
ஓ சேர்ந்த பட்டன் மோகன், அஜித்குமார் அண்ணன், பாஸ்கர் மாமா மொத்தமா கொடுத்துட்டாங்க.
எனக்காக 501 சுபேஜயம் அண்ணே.
ஆ சும்மா. ஓ
பாஸ்கர் மாமா நானா ஒத்துக்க மாட்டேன்.
தாலி கட்டி 100 ரூபா
பாஸ்கர மாமா நானா கட்டிக்க மாட்டேன் அண்ணா ஒத்துக்க மாட்டேன்.
எனக்கு கவுண்டர் வாங்கி
ஒரு கவட்டை கொடுத்து உன்னாடி
கவுண்டர் வாங்கி
ஏம்மா கட்டிக்க மாட்டேன் மானா
ஏன்னா பாஸ்கர நான் ஒத்துக்க மாட்டேன்.
அவர் யார் தான் கட்டிக்கிறது?
அவன் ராவுல குத்தி விட்டு என்ன வந்து அடிப்பான்.
குத்துவான். ஏம்மா சரி, அப்போ ஒரு யார் தான் கட்டிதானுக்கிற?
வேற யார் மாப்பிள்ள?
இன்னும் ஒரு மாப்பிள்ளை இருக்கிறாரு.
யாரு?
இந்த பாரு, இந்த ஊர்லயே தண்ணி திறந்து விடுறாரு.
உமாரி கால சாமி.
இருக்கு பாரு, ஊருக்கு பூரா தண்ணி திறந்து விடுற ஆளு
ஆபரேட்டர் ஆபரேட்டர்.
ஐயா தண்ணி
ஆபரேட்டரு.
ஐயா தண்ணி தர மாமா நானா.
தக்கிட்டா.
தம்பிக்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், அண்ணா ஓத்துக்க மாட்டேன்.
டேய் டேய், வாய் மூடு, வாய் மூடு. என்ன சொல்றீங்க? என்ன சொல்ற?
என்னடி அண்ணா?
அந்த மாப்பிள்ளை வேணான்ற.
வேணாம் வேணாம்.
நான் என்னண்டா அதெல்லாம் ஒண்ணுமே வேணாம்.
வேற தான் கட்டிக்கிறேன்.
ஓ பார்த்துட்டா.
ஏன்னா நான் மாப்பிள்ளை பார்த்துட்டேன். நான் மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
சரி, யாரு?
ஏன்னா என்னை கட்டி கொடுத்த நீ என்ன சீர் செய்ய வேணாம்.
ஓ ஆமா, அண்டா வைக்கணும், குண்டா வைக்கணும், தவளை வைக்கணும், சொம்பு வைக்கணும், பீரா வைக்கணும், கட்டில் வைக்கணும், மிச்சி வைக்கணும், கிரைண்டர் வைக்கணும், ஹலோ இன்னும் ஒரு 5-50 பவுன் வைக்கணும்.
4-5 லட்சம் ரூபாய் செலவாகும்.
ஏ மதுரை வேறா,
ஓ
ஓ உனக்கா எங்க வீட்டுல பூரச மரம் வச்சுக்கிறேன்.
நீ என்ன வைப்ப? ஆ ஆ
உனக்கு மொத்த பேரும் உனக்கு என்னென்ன கேக்குற மொத்தத்தையும் அறிஞ்சு உனக்கு வச்சிடுறேன்.
பூர்ச மரத்தில் பீரை
மோசமா அடிச்சு வச்சாங்க.
மரத்தை
செய்கிறாங்க.
ஆமா, எங்க அதுக்குதான் வச்சுக்கிறேன் நான்.
அழிச்சிட்டு நம்ம தான் எனக்கு.
ஓ என்ன ஏனோ ஏன்னா நான் மாப்பிள்ளை பார்த்துட்டேன், நீ சும்மா கணக்குற.
ஓ ஓ எப்படியா? ஆமா
ஏன்னா நான் ஒன்னே கட்டிக்கிறேன். ஓ ஓ உள்ள வந்து நக்கு.
போடி மக்கு, போடி மக்கு. ஆச்சி
முருகா கதிர்வடி வேல மகிழ துணைய நினைத்த முருகா,
நான் துணையா நினைத்தேன் முருகா,
துணைய நினைத்த முருகா.
நான் துணையா நினைத்தேன் முருகா.
ஐயமதி சூடும் ஈச மகனே மனதில் இருந்த தலைவா, ஐயமதி சூடும் ஈச மகனே மனதில் இருந்த தலைவா. போடு கதிர்வேலு.
கதிர்வடிகள் மயில துணையா நினைத்தேன் முருகா,
நான் துணையா நினைத்த முருகா.
நான் துணையா நினைத்தேன் முருகா. அந்த மதுசூடும் ஈசன் மகனை மனதில் இருந்த தலைவா, அந்த மதுசூடும் ஈசன் மகனை மனதில் நிறைந்த தலைவா.
தழைத்த உலகம் செழித்து ஓங்க தண்ணிகை மல்ல எல்லாம் வந்தாய்.
நீ தணிக மலையில் அமர்ந்தாய்,
ஐயா தணிகை மல்ல எல்லாம் வந்தாய்.
நீ தணிக மலையில் அமர்ந்தாய்.
ஐயா பழுத்த கண்ணியா தண்ணி பிரிந்து பக்தர் மனதில் இருந்தாய். ஐயா பழுத்த கண்ணியா தண்ணி பிரிந்து பக்தர் மனதில் இருந்தாய்.
தழைத்த உலகம் ஜெயித்து வாங்க தணிக மலையில் அமர்ந்தாய்.
ஐயா தணிகை மலையில் வந்தாய்.
நீ தணிக மலையில் அமர்ந்தாய். அந்த பழுத்த கனியால் தனித்திருந்து பக்தர் மனதில் இருந்தாய். அந்த பழுத்த கனியால் தனித்திருந்து பக்தர் மனதில் இருந்தாய்.
அருணகுரு முருமுனிவர் அவை கருளை கொடுத்தார்.
அவர் அவை கருளை கொடுத்தார்.
அவை கருளை கொடுத்தார்.
அவர் அவை கருளை கொடுத்தார்.
ஐயா அப்பனுக்கு பாட சொல்லி என்ன சிறையில் அடைத்தாய். ஐயா அப்பனுக்கு பாட சொல்லி என்ன சிறையில் அடைத்தாய்.
அருணகிரி குரு முனிவர் அவை கருளை கொடுத்தார்.
அவை கருளை கொடுத்தாய்.
அவை கருளை கொடுத்தார். அப்பனுக்கு பாட சொல்லி எங்க அயன சிறையில் அடைத்தார். உங்க அப்பனுக்கு பாட சொல்லி எங்க அயன சிறையில் அடைத்தார்.
சூரபத்ம தருக நுடலை சக்தி வேல கிழித்தாய்.
ஓ சக்தி வேளால் கிழித்தாய்.
ஐயா சக்தி வேல கிழித்தாய்.
ஓ சக்தி வேளால் கிழித்தாய்.
ஐயா தஞ்சம் என்று வருபவர்க்கு சேவ கொடியை பிடித்தாய். நீ தஞ்சம் என்று வருபவர்க்கு சேவ கொடியை பிடித்தாய்.
சூரபத்ம தாரகனை சக்தி வேளால் கிழித்தாய்.
சக்தி வேல கிழித்தாய்.
சக்தி வேளால் கிழித்தாய். தஞ்சம் என்று வருபவர்க்கு தேவர் கொடியால் பிடித்தாய். அந்த தஞ்சம் ஏ
ஐயோ ஐயோ ஆம்பளடி அம்மா. ஐயோ குண்டு குண்டு ஆம்பளடி. ஐயோ சப்ப சப்ப ஆம்பளடி.
ஐயோ குண்டு குண்டு ஆம்புலு.
ஏன்டி சப்பு சுத்தியா?
ஏய், குண்டு மாம்பழம் கணிக்கிறேன்டி.
சப்ப சப்ப ஆம்புலடி.
அவன் தாண்டி அந்த வேலை செய்யறவன்.
ஆமா, நான் சப்புறாமல் தான்.
சி ஓ my God.
ஏய், என் மோளை என்னடி என்னடி?
என்னடா ஐயோ சாப்பிடடி.
தட்டுறா தட்டுறா தட்டுறா.
ஐயோ சாப்பிடாடி.
ஏய் ஏ புள்ளே, உன்னை எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னண்டி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடியே?
ஏய், சொல்ல விடாரா? எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னாண்டி, இங்க எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு உன்னை எத்தனை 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 மணிக்கு உன்னை வர சொன்னண்டி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடியே?
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னாண்டி, இங்க எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
அடி ஒன்ன பார்க்கணும், அடி ஒன்ன பார்க்கணும், அடி கொஞ்ச நேரம் ஒன்ன பார்க்க ரொம்ப நேரமா, அடி கொஞ்ச நேரம் ஒன்ன பார்க்க ரொம்ப நேரமா, இந்த ஒத்த.